தாய் வீடு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மலையக இலக்கியத்தில் தேநீரும் பாலும் எழுதி வாசிப்பவர் வண்டியப்பு சந்தித்திலகர் இலங்கையில் மலையகம் இருநூறு நிகழ்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டு காலப்பகுதிகளில் நடைபெற்று ஓய்ந்த பின்னரும் கூட அவை சார்ந்த உரையாடல்கள் தொடர்கின்றன அந்த வகையில் மலையக தமிழர் சமூகத்தின் வாழ்வாதார தொழில் அடிப்படையில் அவர்களின் இலக்கிய படைப்புகள் எவ்வாறு விரிந்தன இன்னும் எவ்வளவு அகலமாக தனது சிறகை விரிக்கலாம் என்பதை ஆராயும் முயற்சியே இந்த மலையக இலக்கியத்தில் தேநீரும் பாலும் எனும் கட்டுரையின் நோக்கமாகிறது அறிமுகம் ஈழத்து தமிழ் இலக்கியத்தில் ஒரு கூறாக அமைந்த மலையக இலக்கியம் குறித்து பேராசான் கார்த்திகேசிசுவ தம்பி பின்வருமாறு குறிப்பிடுகின்றார் இலங்கையில் தமிழ் என்கின்ற நதி சில வேளைகளில் ஒன்றையொன்று சந்திக்கின்ற சில வேளைகளில் சந்திக்காத பல நீரோடைகளின் சங்கமிப்பாக அமைகிறது இதற்குள் யாழ்ப்பாணம் வருகிறது மட்டக்களப்பு வருகிறது வன்னி வருகிறது கொழும்பு வருகிறது இஸ்லாமிய வாழ்க்கை வருகிறது மலையகம் வருகிறது இந்த நீரோடைகளின் சலசலப்பான பாய்ச்சல்கள் ஒன்றோடொன்று சேர்கின்ற போதுதான் நான் நம்புகிறேன் ஈழத்து இலக்கியம் என்கிற நதி ஓடும் மலையக சமூக உருவாக்கத்தின் இப்பின்னணியிலேயே மலையக இலக்கியத்தை நாம் நோக்க வேண்டும் மலேக இலக்கியம் என்பது மலையகத் தமிழரின் வரலாறு பண்பாடு சமூக அரசியல் பிரச்சினைகளின் அடையாளமாக உருவாக்கியுள்ளது அது ஈழத்து இலக்கியத்தின் தனித்துவமான ஒரு பகுதியாகும் இந்த இலக்கிய உருவாக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் ஆரம்பித்தது எனலாம் என குறிப்பிடும் பேராசிரியர் எம்ஏ நொஹ்மான் மலேக மக்களின் வாய்மொழி இலக்கியம் அவர்கள் இந்த நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட காலத்திலேயே ஆரம்பித்துவிட்டது என்றும் கருதுகின்றார் இந்த பின்னணிகளுடன் மலைய இலக்கியத்தில் தேயிலை சார்ந்த வாழ்வு பேசப்பட்ட அளவுக்கு ரப்பர் சார்ந்த வாழ்வு பேசப்பட்டுள்ளதா அல்லது பேசப்படுகிறதா என ஆராய்ந்து பார்க்கும் முயற்சியே இந்த கட்டுரை கோப்பியும் மலேகை இலக்கியமும் தேயிலைக்கு முன்பதாகவே கோப்பி பயிற்சிகை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை அந்த கால நாட்டார்பாளர்கள் எடுத்து காட்டியுள்ளன கூனி அடித்த மலை கோப்பு போட்ட மலை அன்னன தோத்த மலை அந்தோ தெரியுதுவார் எனும் நாட்டார் பாடல் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட அந்த ஆரம்ப நாட்களில் கோப்பிக்கன்றுகளை நடுவதற்காக மலையேறி சென்ற வேளை தங்கள் உறவுகளை இழந்த சோக நினைவை பகிர்கின்றது அதேபோல ஊரான ஊரிழந்த ஒத்தபன தோப்பிழந்த பேரான கண்டியில பெத்ததாய நான் மறந்தேன் என தங்களது தமிழ்நாட்டு வாழ்க்கைச் சூழலையும் கூட பாடி வைத்துள்ளனர் கூடவே கோண கோண மலையேறி கோப்பி வளம் பறிக்கையில ஒத்த பழம் தப்பிச்சின்னு ஒதச்சானை யா என இலங்கையின் கோப்பி தோட்டத்தில் தாம்படும் படும் துன்பங்களையும் ஒடுக்குமுறைகளையும் கூட தமது நாட்டார் பாடல்களில் பாடி வைத்துள்ளனர் மலையக மக்கள் இலங்கை மலையக தோட்டத் தொழிலாளர்களின் கண்ணீர் வரலாற்றை மலேக நாட்டார் வரலாறு விளக்கி நிற்கிறது ஆயிரத்து எண்ணூற்றி இருபத்தி நாலாம் ஆண்டில் இந்திய தமிழர்களின் குடியேற்ற துயரத்தை இந்நாட்டார் பாடல்கள் சித்தரித்துள்ளன என்றும் இத்தகைய பாடல்களை முனியாண்டி எனும் ஆங்கில பத்திரிகை நடாத்திய ஜோன் கேப்பர் ஆயிரத்து எண்ணூற்றி அறுபத்தொன்பதாம் ஆண்டு சேகரித்துள்ளார் என்றும் அந்தனிஜீவா குறிப்பிடுகின்றார் மக்கள் கையில் இருந்த நாட்டார் பாடல்கள் மக்கள் பாடல்கள் என்ற பொதுநிலையில் இருந்து தனிப்பட்டவர்களின் படைப்பிலக்கியமாக மாறுகின்ற போது நம் முன் நிற்பவர் அருள்வாக்கி அப்துல் காதிர் புலவர் இவ்வாறு அவர் அடையாளப்படுத்தப்படுவது அவரது பெற்றோர் வருகை மற்றும் அவரது பிறப்பு மலையத்தோடு தொடர்பு பெற்ற வகையில் அமைவதே ஆகும் இவர் முப்பது ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தாறாம் ஆண்டில் கண்டி போபிட்டி இடத்தில் பிறந்தார் என்பதுவும் இவரது தந்தையார் இந்தியாவில் திருப்பெருந்துறையினை பிறப்பிடமாக கொண்டவர் என்றும் அவர் சிறு கோப்பித்தோட்டச் செய்கைக்காக இலங்கைக்கு வந்தார் என்றும் சொல்லப்படுகிறது இவரது பிறப்பு தொடர்பான பின்னணி மலையக சமூக உருவாக்கத்தின் ஆரம்பகட்டமான கோப்பி பயிற்சிகை மற்றும் தென்னிந்திய வருகையோடு தொடர்படுவதனால் இவர் மலேக இலக்கிய கவிதை பாரம்பரியத்துக்குள் வைத்து போ பேசப்படும் கவிஞராக பார்க்கப்படுகின்றார் தவிரவும் அக்கால நாட்டார் பாடல்கள் போன்று மலேக மக்களின் வாழ்வியலை இவரது படைப்புகளில் தரிசிக்க கிடைத்ததாக எந்த குறிப்புகளும் இல்லை இவ்வாறெனினும் அப்துல் காதிர் புலவரே மலேக கவிதை இலக்கியத்தின் பிதாமகனாக திகழ்கிறார் இவரைப் போன்றே ஆப்ரஹாம் ஜோசப் எனும் தோட்ட கண்டக்டர் எழுதிய பாடல்கள் கோபி கிருஷி கும்மி எனும் நூல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்பதில் மலையகத்திலிருந்து வந்த முதல் நூல் என்ற பெருமையை பெறுகின்றது நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் எழுந்த மலையகத்தின் முதல் நூல் கோபி கிருஷி கும்மி என தனது தொடர் கட்டுரையில் ஒரு விரிவான ஆய்வினை தந்துள்ளார் ஆய்வறிஞர் மோ நித்தியானந்தன் யாழ்ப்பாணம் ஸ்ட்ராங் ஆஷ்பரி பிரிண்டர்ஸ் எனும் அச்சகத்தில் இந்த நூல் நேர்த்தியாக அச்சிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது தோட்டத் தொழிலாளர்கள் பாடித்திரியும் ஆட்சேபகரமான நாட்டார் பாடல்களுக்கு மாற்றீடாக இந்த பாடல்களை எழுதியுள்ளதாக அப்ரஹாம் ஜோசப் தனது முன்னுரையில் குறிப்பிட்டுள்ளார் என சொல்லப்படுகிறது இதன் காரணமாகவே இந்த கோபி கிருஷி கும்மி பாடல்கள் நாட்டார் பாடல்களிடம் மண்டியிட்டு மறைந்து போகின்றன ஆனாலும் மலையகத்தில் முதல் நூல் என்கின்ற பெருமை இந்த கோபி கிருஷி கும்மி நூலே பெறுகின்றது அதேபோல மலையகத் தமிழர்களின் இலங்கை வருகை குறித்தான விஞ்ஞானபூர்வமான ஆய்வு நூலாக விளங்கும் டொனமன் மாட்ரிச் எழுதிய பிட்டபெரி பண்டேஜ் எனும் ஆய்வு நூலும் கிறிஸ்டின் வில்சன் எழுதிய த பிட்டபெரி எனும் புதினமும் கோபிக் காலத்தை நினைவுபடுத்தும் அறுவடைகளாகும் இதில் பிட்டபெரி எனும் நூலை தழுவியதாக கண்டிச்சீமையிலே எனும் ஆய்வுக்கட்டுரையும் நூலையும் பிட்டபெரி எனும் நூலை கசந்த கோப்பி எனும் புதினமாகவும் தமிழில் தந்துள்ளார் இராசடகோபன் கே இலையும் மலேக இலக்கியமும் மலேக தமிழ் மக்கள் கோப்பி பயிற்சியை வாழ்வாதாரமாக கொண்டிருந்த காலத்தில் எழுந்த இலக்கியங்களை வரிசைப்படுத்துகின்றது போல மலையக தேயிலை வாழ்வை மையப்படுத்திய பல படைப்புகளை கவிதைகளாக கதைகளாக கட்டுரைகளாக கலைப்படைப்புகளாக அடையாளம் காட்ட முடியும் இலங்கை மலையகத் தோட்டத் தொழிலாளர்களின் வாழ்க்கையை துன்பம் நிறைந்த கேணியாக சித்தரித்த புதுமைப்பித்தன் பித்தன் கதைக்கு முன்பதாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு தேச மக்களை நாசப்படுத்தும் தேயிலை தோட்டப்பாட்டு எனும் சிறுபிரசுரம் குஜிலி பதிப்பக சங்கீத சரவம் டி சபாபதி முதலியார் பதிப்பித்துள்ளார் ஸ்ரீ மயில்வாகனம் பிரஸ் சென்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு இந்த நூலில் இரண்டு நெடும் பாடல்கள் அடங்கியுள்ளன முதல் பாடல் திருச்சி டி எம் ஜனாஃபா ஃப்ளவர் இயற்றிய கண்டி காப்பித்தோட்ட பாட்டு ரெண்டாவது பாடல் புரவலர் யாசிந்தார் இயற்றிய தேயிலை பாட்டு தேயிலைத் தோட்டத்திலே நமது இந்தியர் சென்று மிரண்டு மெய் மறந்து வாயிலா பூச்சது போல மனம் வாடி கிடப்பது கோடிக்கு மேலுண்டு தாயில்லா பிள்ளைகளும் வீட்டில் தந்தை கடங்காமல் வந்ததூர் மைந்தரும் சேயினை மார்களுடன் கூடி சென்று பார்த்த பின்பு நின்று புலம்புறார் என ஜனாஃபா ஃப்ளவர் பாடியுள்ளார் சிங்கையிலே ரப்பர் கூலி வேலை சும்மா சேட்டில்லை அம்மா தெருவைச் சுற்றி அலைந்த தோடி உருவமுற்று குலைவது தேடி சிங்கள தேச மிளங்கை விட்டு மீட்டு என தாஸ் புலவர் பாடுகிறார் இந்த இரண்டு பாடல்களிலும் இந்திய வம்சாவளியினரான மலையகத் தோட்டத் தொழிலாளர்களின் இலங்கையின் பாடுகள் பாடப்பட்டிருப்பதுடன் அவர்களை மீளவும் இந்தியாவுக்கு அழைத்து வர வேண்டும் என அழைப்பதும் கண்கூடு மலையகத்தில் மட்டுமல்லாது இலங்கையில் மொழிபெயர்ப்பு இலக்கியத் துறையில் ஆழத்தடம் பதித்த தலாத்தோயாக்கிய கணேஷ் தமிழில் கவிதைகளையும் எழுதியுள்ளார் அவர் வெளியிட்ட பாரதி சஞ்சிகையில் எழுதிய கவிதையொன்று பின்வரும் ஆரமைகிறது வான் நோக்கி உயர்கின்ற மலைகள் யாவும் மதுவோக்கும் எனப்புகளும் தேயிலைகள் மேவும் காணொழித்து சோலை நிகராக இதைச் செய்தோர் கடல் கடந்து தொழிலாளர் வியர்வை நீர் பெய்தோர் உழைப்போர்கள் இருக்கின்ற வாழ்க்கையோ தாழ்வு உழைக்காத துறைமார்கள் சுகபோக வாழ்வு மழைக்காற்று மதியாது உதிர்க்கின்ற மேல்நீர் மனம் குளிர நாம் உண்ணும் ஒரு கோப்பை தேநீர் இந்த கவிதையில் ஒரு கோப்பை தேநீருக்கு பின்னால் உள்ள உழைக்கும் தொழிலாளர் மக்களின் வாழ்வை பதிவு செய்கிறார் கவிஞர் சி வி வேலுப்பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே ஆங்கிலத்தில் விஸ்மாஜினி என்னும் பெயரிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் வழிப்போக்கன் எனும் பெயரிலும் கவிதை நாடக ஆங்கில நூல்களை வெளியிட்டுள்ளார் இந்தியாவின் கவியரசர் ரவீந்திரநாத் தாகூர் கவிக்குயில் சரோஜி தேவி போன்ற இந்திய கவிஞர்களின் கவிதைகளால் உந்தப்பட்டு ஆங்கிலத்தில் கவிதைகளை படைத்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு வெளிவந்த இலங்கை தேயிலை தோட்டத்திலே என்ற ஆங்கில கவிதை நூல் மூலம் இவருக்கு பேரும் புகழும் ஏற்றி கிடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு த ஆஃப்ரோ ஏசியன் ரைட்டர்ஸ் பீரோ தொகுத்து வெளியிட்ட ஆங்கில கவிதை நூலில் இலங்கையிலிருந்து ஆறு கவிஞர்களின் ஆங்கில கவிதைகள் சேர்த்து கொள்ளப்பட்டன வணக்கத்துக்குரிய மஹிந்த தேரோ ஜேபி பி சி வி வேலுப்பிள்ளை ஈவா ரணசிங்க மன சார்ல்ஸ் வில்லியம் டி சில்வா என்பவரே இந்த கவிஞர்கள் ஆவர் இவர்களுள் ஒரே ஒரு தமிழ் கவிஞராகவும் இவரது கவிதை மலையகத் தோட்டத் தொழிலாளர்களின் உழைப்பை பற்றியதுமானதாக அமைந்தமை சிவியின் முக்கியத்துவத்தை காட்டி விற்கிறது அந்த ஆங்கில கவிதை இவ்வாறு அமைகிறது டி பிளக்கஸ் மை ப்ரோன்ஸ் பாடி மென் லூஸ் த மூன் லைட் ஃப்ரம் டெல் டு டேல் ஃப்ரம் அப்ளான்ஸ் அண்ட் இன்சுலின்ஸ் இக்கோஸ் ரைஸ் அண்ட் ஃபால் டு த ரிதம் ஆஃப் பிகாஸ் மமோட்டி ஃபோக் குரோபார் ஃபோக்கஸ் அண்ட் ப்ரூனஸ் ഫർനസ് എൻ സ്പ്രേയസ് ഈച്ച് സ്കിൽ ഇൻ ദ ടാസ്ക് ദ എൻറ്റർ ദ ഫീൽ ഡിസ്റ്റർബ്ഡ് ബിഹേസ് ദിയർ ഹാർട്സ് ദർ ഹാൻഡ്സ് ഹാനിക്കോംസ് ഡ്രിപ്പ് വോം വിത്ത് ദ സ്വീറ്റ് എയ്റ്റ് അവർസ് എ ഡേ സെവൻ ടൈംസ് ഇൻ എ വീക്ക് ദസ് ദേഫ് ബ്ലഡ് ഫ്ലോസ് ടു ഫെഷൻ ദിസ് ലാൻഡ് പാരാഡൈസ് ഫോർ സാം இந்த கவிதை சி வி வேலுப்பிள்ளையின் இன்சிலோன் டீ கார்டன் என்கிற நெடுங்கவிதையின் ஒரு பகுதியாகும் இதனை தேயிலைத் தோட்டத்திலே என சக்திபாளையா தமிழில் தந்ததையும் நாம் அறிவோம் இந்த நூல் தேயிலை தொழில்துறையை முன்வைத்து மலேக இலக்கியம் நகர்த்தப்பட்டிருப்பதை அவதானிக்கலாம் மலையகத்தில் மரபுக் கவிதைகளை எழுதுவதில் புகழ்பெற்ற குறிஞ்சித்தென்னவன் தேயிலை வாழ்வை இவ்வாறு பதிவு செய்கிறார் கூடையை முதுகில் தாங்கி கோணராய் உடல் வளைத்து சாடையில் வெளிகள் நோக்கும் தன்னிலை பெறந்து சென்ற ஆடையை கரங்கள் நீண்டு அள்ளியே மார்பை மூடும் வாடையில் மேனியாட வரையிடை கால்கள் ஓடும் இவர் இலங்கையில் புகழ்பெற்ற கவிஞர் மகாகவியைப் போல குறும்பாக்கள் எழுதுவதிலும் வல்லவராக இருந்தார் இந்த காலப்பகுதியில் எழுதிய கவிஞர்களுள் பூண்டுலோயா தர்மு தன்னுடைய மலையரசி என்ற கவிதை தொகுதியில் கூடை சுமந்து தலையில் குங்காணி மடித்து போட்டு ஆடை சுருக்கி அதன் மேல் அழகாக படங்கு கட்டி காடு மலை காணகம் நோக்கி கல்லுக்குறிக்கு பாதையிலே வாடை காற்றை கிழித்தொதுக்கி வஞ்சியர் போகிறார் கொழுந்தெடுக்க என தேயிலை வாழ்வை தனது கவிதையில் பதிவு செய்கிறார் இலங்கையிலும் இந்தியாவிலும் தனது எழுத்துக்களால் இலக்கியத்தில் தடம் பதித்த எழுத்தாளர் சி பன்னீர்செல்வம் தனது கவிதையொன்றில் இவ்வாறு எழுதுகிறார் இரண்டு தளிர்கள் ஒரு மொட்டு இதயம் பாடும் உயிர்ப்பாட்டு காலை பணியில் முகம் மூடும் தேயிலை செடியில் கரம் மேவும் பறித்த கொழுந்தோ கூடையிலே பட்டினி குழந்தையோ அழுகையிலே தமிழ்நாட்டில் பீடி சுற்றும் தொழில் செய்வோரின் வாழ்வியலை விரல்கள் எனும் தலைப்பில் நாவலாக்கி அளவில் பரிசும் பாராட்டும் பெற்றவர் ஸ்ரீ பன்னீர்செல்வம் தனது தேயிலை பூக்கள் எனும் நெடுங்கவிதை தொகுப்பினூடாக மலையக வாழ்வை காவியமாகவும் படைத்தவர் இவர் கொழுந்துக்கூடை கூடை குமார் தேயிலை புஷ்பங்கள் கோவுச ராம்ஜி உலகநாதன் போன்றவர்களின் நூலின் தலைப்புகளையும் தேயிலை தலைப்புக்கு உதாரணம் காட்டலாம் கவிஞர் சு முரளிதரன் தனது ஹைக்கூ கவிதையான கூடையை கணக்க கணக்க சுமர்ந்து சென்றார்கள் உள்ளே இந்த தேசம் எனும் தனது கவிதையே கூடைக்குள் தேசம் என தலைப்பு கவிதையாக தெரிவு செய்துள்ளார் இவ்வாறு தேயிலை வாழ்வு பதிவாகும் பல கவிதைகளை மலையக இலக்கிய தளத்தில் அடையாளம் காட்ட முடியும் கூடைக்குள் தேசம் என்னும் தலைப்பில் பிபிலே ஜே பாலனின் கவிதைகளையும் சிறுகதைகளையும் தொகுத்து யோகநந்தினி நூலொன்றையும் வெளியிட்டார் மலையக சிறுகதைகள் என்று வரும்போது மலையக சிறுகதை சிற்பி என் எஸ் எம் ராமையா எழுதிய ஒரு கூடை கொழுந்து என்னும் நூல் சி வி வேலுப்பிள்ளையின் போன்ட் லேபர் தொகுப்பில் உள்ள கதைகளை மொழிபெயர்த்து மு தந்த தேயிலை தேசம் என்ற நூலும் தேயிலையின் பெயரிலேயே வந்துள்ளன இதேபோல பல கட்டுரைகள் நூல்களும் தேயிலை நேரடி தலைப்பாக கொண்டுள்ளன சட்டத்தரணி ஏ பி கணபதி பிள்ளையின் எபிக்அஃப் டீ தேயிலை காவியம் மைத்ரி ஜெகதீசனின் டீ அண்ட் சொலிடாரிட்டி தேயிலையும் தோழமையும் கலாநிதியே சந்திரபோஸ் பிபி சிவபிரதாசம் இணைந்து எழுதிய ரெட் கலர் ஆஃப் டீ தேயிலையின் சின்னிறம் போன்றவற்றையும் குறிப்பிடலாம் ரப்பரும் மலேக இலக்கியமும் இந்த பின்னணியில் மலேக இலக்கியத்தில் தேயிலை சார்ந்த வாழ்வு பேசப்பட்ட அளவுக்கு ரப்பர் சார்ந்த வாழ்வு பேசப்பட்டுள்ளதா அல்லது பேசப்படுகின்றதா என ஆராயும் எடுத்து கோப்பி மட்டுமின்றி ரப்பரும் பேசப்படுவதை அவதானிக்கலாம் ரப்பர் மரமானேன் நாலு வாதுமானேன் இங்கிலீஷுக்காரனுக்கு ஏறி காருமானேன் என ரப்பரை பற்றியும் கூட மலேக பாடல்கள் பாடப்பட்டுள்ளன ஆக மலேக நாட்டார் பாடல்களிலேயும் கூட பேசப்பட்ட ரப்பர் சார்ந்த மலே இலக்கிய பார்வையை ஆராயும் அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் மலேக கவிதைகளை தொகுத்து குறிஞ்சிப்பூ எனும் தலைப்பில் கதம்பமாக வெளியிட்ட கவிஞர் ஈழகுமாரின் கவிதையொன்று இவ்வாறு அமைவதனை அவதானிக்கலாம் கத்திப்பட்ட ரப்பர் மரச் சுரப்பைப் போல கருத்து நிலே புரிந்துணர்வு கலைபறக்க நித்திரைக்கு விடை கொடுத்த இந்நாடே நிலையான நாடென்று உணர்வு கொண்டார் குடியுரிமை பறிக்கப்பட்ட மலையக மக்கள் உணர்வுபூர்வமாக இலங்கையிலேயே தனது தாய் நாடாக கொண்டனர் என்பதற்கு உவமானமாக கத்திப்பட்ட ரப்பர் மரச் சுரப்பை போல என ரப்பர் மர பால் சுரப்பை கவிஞர் காட்டுகிறார் அதேபோல இலங்கை இந்திய பரப்பில் இலக்கியம் படைத்த எழுத்தாளர் மோசிக்கந்தையா தனது நிசங்களின் சத்தம் எனும் கவிதை தொகுப்பில் இலங்கை பொருளாதார வண்டியில் புல்லும் சில்லுமாகி காப்பி தேயிலை ரப்பருக்குள் புதைந்தவர்களின் வாரிசுகள் என மலைய மக்களை அடையாளம் காட்டுகிறார் இலங்கையில் அதிகம் ரப்பர் பயிரிடப்படும் களுத்துறை மாவட்டத்தில் ரப்பர் ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள அகலவத்தை பகுதியை வாழிடமாக கொண்டவரான மத்துகமையூர் ஜோதி எழுதியுள்ள கவிதையொன்றில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் பால் வாளியை தூக்கியே உன் பழுத்து கைகள் கத்தி பிடித்தே கரைபட்ட உன் விரல்கள் உன் வச்சிரம் எடுத்த உடம்பும் வரிசைப்பட்ட அடையாளங்களும் எம் ஒவ்வொரு வாழ்நாளையும் சுட்டிச் செல்கின்றது அன்பு தந்தையே எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீயே என் தந்தையாய் உனக்கே நான் மகனாய் பிறக்க வேண்டும் ரப்பர் பால் வாளியை தூக்கி தூக்கி தனது பழுத்துப் போன தந்தையின் கரங்கள் பற்றி ஜோதி எழுதுகிறார் இங்கு குறிப்பிடத்தக்க அம்சம் தேயிலை சார் தாய் பெண் முதன்மைப்படுத்தப்படுகின்ற அதே வேளை ரப்பர் சார் படைப்பில் தந்தை ஆண் முதன்மைப்படுத்தப்படுகின்றமையாகும் மத்துகமையர் ஜோதியிடமிருந்து தொடர்ச்சியாக படைப்புகள் வராமை வருத்தத்தை அளிக்கின்ற செய்தியாகவே அமைகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் மஸ்கிலியா அ போலின் நாவலுடன் ஆரம்பமாகும் மலேக நாவல் துறை தனது எண்பது வருட நாவல் இலக்கிய வரலாற்றில் அறுபது நாவல்களை கொண்டிருக்கிறது என மலரன்பனின் பால் வனங்களில் நாவலுக்கு எழுதியுள்ள முன்னுரையிலே தலைவர் திரு ஜோசப் குறிப்பிடுகிறார் மலரன்பனின் இந்த நாவல் இதுவரையும் பேசப்படாத ரப்பர் தோட்டங்களையும் அங்கு வசிக்கும் மக்களின் வாழ்வையும் பேசுப்பொருளாக கொண்டவை மலேகம் என்றதும் தேயிலையும் ரப்பரும் பொதுவாக மனதில் எழுவதுண்டு தேயிலை ரப்பர் தோட்டங்களில் வேலை செய்வோர் யார் தென்னிந்திய தேச மக்கள் வேலை செய்கின்றனர் எனும் பாடலும் இதனை ஊர்ஜிதம் செய்தாலும் தேயிலை போல பெருவாரியான பிரதேசங்கள் இன்றி குறிப்பிட்ட சில பிரதேசங்களில் மட்டும் ரப்பர் தோட்டங்கள் அமைந்துள்ளன இலங்கையில் ரப்பர் பயிரிடப்படும் மாவட்டங்களில் ஒன்றான மாத்தளை மாவட்டத்தில் இருந்து மலரன்பனின் பால்வனங்களில் நாவல் வெளிவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது இதே மாத்தலையை பிறப்பிடமாக கொண்ட மாத்தளை சோமு பால்வனம் எனும் புதினத்தை மலேசிய தளத்தில் எழுதியுள்ளதாகவும் அறிய முடிகிறது அல் அசுமத்தின் சுடுகந்தை நாவல் ரப்பர் தொழிலாளர்களின் வாழ்வையும் தொட்டு செல்வதாக காணப்படுகிறது மாத்தளை அளவத்து கொடையை பிறப்படமாக கொண்ட சாமானியரான கனகராஜா என்பவர் தனது வாழ்க்கை வரலாற்றை ஒரு நதியின் பயணம் எனும் தலைப்பில் நூலாக தந்துள்ளார் பின்னாளில் பெரும் தொழிலதிபராக விளங்கிய கனகராஜா சிறுவயதில் ரப்பர் மரக்குற்றிகளை தூக்கிச் சுமந்து வாழ்வை ஆரம்பித்தவர் தொழில் அதிபராக நுகேகுட மிரிகான பகுதியில் முப்பது ஏக்கர் ரப்பர் தோட்டத்தை சொந்தமாக வாங்கியுள்ளார் எனும் சுவாரஸ்யமான பதிவும் அவர் சுயசரிதையிலே உள்ளது ரப்பர் தொழில் சார்ந்த இவரது வரலாற்று பதிவு நம்பிக்கை தரத்தக்கது ரத்தனபுரி மாவட்டத்தின் அகலியகுட பகுதியில் அமைய பெற்ற ஒரு வீட்டுத் திட்டத்தை முன்னிறுத்தி எழுதப்பட்ட ஒரு உரநடை சித்திரம் பால்மடக்காடு எனும் தலைப்பில் வெளிவந்துள்ளது இந்நாவல் ரப்பர் வாழ் மக்களின் வாழ்வியலை முழுமையாக வெளிப்படுத்தாத போதிலும் ரப்பர் தோட்டச் சூழலில் இந்நாவல் இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது ரத்தினபுரி மாவட்டத்தில் ரப்பர் தொழில் வாழ்வு சார்ந்து எழுதக்கூடிய ஆளுமை உள்ளவர்கள் இருந்தபோதும் அது பற்றிய கரிசனை குறைவாகவே உள்ளதை அவதானிக்க முடிகிறது முனராகலை மாவட்டத்தில் பாலார்வ ஒரு ஊரின் பெயர் அதில் சின்ன பாலார்வ பெரிய பாலார்வ என்றும் பிரிவுகள் உண்டு அங்கே இன்றும் காமன் குத்துக்களையே ஆண்டுதோறும் அரங்கேற்றும் கலைஞர்கள் வாழ்கின்றனர் காமன் பொட்டல்கள் காணப்படுகின்றன முற்றிலும் ரப்பர் தோட்டங்கள் நிறைந்த இந்த ஊர் ஒரு காலத்தில் செழித்து வளர்ந்த ரப்பர் மரங்களால் பாலாறு என பெயர் பெற்றிருக்கிறது இந்த ஊர் இப்போது பாலாறுவ என சிங்களத்தில் பெயராகி நிற்கிறது இன்று ஊர் பெயர் மட்டுமல்ல ஊரே மாறிப் மாறிப்போயிருக்கிறது அங்கு பாரம்பரியமாக ரப்பர் தோட்டத்தில் வாழ்ந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள் கிழக்கிழங்கை பகுதியான புத்துவில் பகுதிக்கு கூலி வேலைக்காக இடம் மாறுகிறார்கள் சிங்களவர்களாகி தமது இன அடையாளத்தை இழக்கின்றனர் இந்த வாழ்வை இலக்கியமாக்குவது யார் குருநாகல் மாவட்டத்தில் தனியார் தென்னந்தோட்டத்தை பராமரிக்கும் குடும்பம் ஒன்றை சந்திக்க நேர்ந்த பொழுதில் சிங்கள பாணி உடை அணிந்த சிங்கள மொழியில் பேசிய அந்த பெண்ணின் பெயர் லட்சுமி என அறிந்ததும் விசாரித்ததில் அவர்கள் தமிழர்கள்தான் என்றும் ஆனால் காலப்போக்கில் தமிழ் தெரியாதவர்களாக மாறிப்போனோம் என்றும் கூறுகிறார் இவ்வாறு தென்னந்தோட்டங்களில் தொலைத்த மலையக தமிழர் வாழ்வை எந்த இலக்கிய வகையறாவில் பதிவு செய்வது கழுத்துறை மாவட்டத்தில் ரப்பர் தோட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு முள்ளு தேங்காய் தோட்டங்களாக மாற்றப்பட்டு வருகின்றமே அவதானிக்கலாம் அந்த புதிய பயிர் ஏற்படுத்தும் வேலைத்தள மாற்றங்கள் அதனால் வரும் சமூகவியல் மாற்றங்களை வெளிப்படுத்தும் இலக்கியங்களை எழுதப்போவது யார் காலி மாத்திரை மாவட்டங்களிலும் இந்த முள்ளுத்தேங்காய் தோட்டங்கள் பரவலடைந்து வருவதனை அவதானிக்கலாம் கேகாலை மாவட்டத்தின் போல வரைக்கும் முள்ளுத்தேங்காய் தோட்டங்கள் வந்துவிட்டன முள்ளு தேங்காயின் இந்த ஆக்கிரமி பற்றி யார் எழுதுவது அது அந்தந்த பிரதேச இலக்கிய படைப்பாளர்களின் பொறுப்பு அதனை நிறைவேற்ற அவர்கள் முன்வராத போது சாத்தியமற்றது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் வேரூன்றிய முள்ளுத்தேங்காய் தொழில் சூழலில் நிலவும் தோட்டத்தை கதைக்களமாக கொண்டு வெளிவந்த பிரமிளா பிரதீபன் எழுதிய கட்டுப்போல் நாவல் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளிவந்துவிட்ட நிலையில் நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே நாட்டார் பாடல்கள் இடம்பெற்ற இலங்கை ரப்பர் தொழில் சார்ந்த வாழ்வியலை வெளிப்படுத்தும் முதல் புதினத்தை மலரன்பனின் பால்வனங்களில் நாவல் ஊடாகவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பெற்றுக்கொள்ள முடிகிறது என்றால் தேயிலைக்கு நிகராக அமைந்த ரப்பர் சார்ந்த வாழ்வியலை மலையை கணக்கில் எடுக்காமல் விட்டுவிட்டதோ என கணிப்பது தவறாகுமா முள்ளுத் தேங்காய் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் தன்மை கொண்டது என்பதை அறிந்து தேங்காய் எண்ணெயிலிருந்து முள்ளு தேங்காய்க்கு சூரியகாந்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேயிலை ரப்பர் தென்னை கொள்ளும் முள்ளு தேங்காய் தமிழர் தளம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகிய இரு தொடர்களை மல்லியப்புச் சந்தித்திலகர் ஆய்வுக் கட்டுரையாக எழுதிய நிலையில் ரப்பர் தொழில்துறையின் சாதக பாகங்கள் குறித்து கட்டுரைகள் ஏதேனும் இலக்கிய தளத்தில் எழுதப்பட்டுள்ளதா எனும் கேள்வியை எழுப்ப வேண்டியுள்ளது கழுத்துறை மாவட்ட முள்ளுத்தேங்காய் தோட்ட ஆய்வுகளின் போது அடர்ந்த வளர்ந்த முள்ளுத்தேங்காய் தோட்டங்களில் உதவியாளர்களாக செல்லும் பெண்கள் பாலியல் சுரண்டலுக்கு உள்ளாவதும் கசிப்பு போன்ற சட்டவிரோத மதுபான பாவனைக்கு தொழிலாளர்கள் உள்ளாவதும் நிறுவனமாகியுள்ளன இத்தகைய சமூக அவலங்கள் மலைய இலக்கியங்கள் எப்போது வெளிப்படுத்தும் அது அந்தந்த பிரதேச இலக்கிய படைப்பாளர்களின் பொறுப்பு அதனை நிறைவேற்ற அவர்கள் முன்வராத போது இவ்வாறான இலக்கியம் எழுதுவது சாத்தியமற்றது தமிழக எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதிய ரப்பர் நாவலில் வரும் ஒரு பாத்திரம் தொடர்ச்சியாக இருபுவதற்கு காரணம் தொடர்ச்சியாக அந்த இரப்பர் மரக்காற்றை சுவாசிப்பதாக தான் என சொல்லப்பட்டுள்ளது ஆதலால் இதுபோன்ற இலங்கையின் ரப்பர் தோட்ட வாழ்வை பதிவு செய்யும் இலக்கியத்தை எதிர்பார்க்கத்தானே வேண்டும் அசூமத் எழுதிய அறுவடை கனவு என்ற புதினம் எப்படி தேயிலை தொழிலாளர்களின் வாழ்வை காட்டி நிற்கிறதோ அதேபோல இலங்கையின் ரப்பர் பயிரின் வாழ்வு எழுதப்பட வேண்டும் அறுவடை கனவு தனியே தேயிலை தோட்டத்தில் இடம்பெறும் கதை மட்டுமல்ல தேயிலை தொழிலில் அந்த மரங்களை வளர்ப்பது தோட்ட நிர்வாகம் அங்கு கையாளப்படும் உபகரணங்கள் ஆவணங்கள் என அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு தேயிலைத் தோட்டத்தையே முன்னிறுத்தும் உன்னதமான படைப்பு அதேபோல இலங்கை ரப்பர் தோட்ட தொழிலை ரப்பர் உற்பத்தி செய்யும் முறையை அங்கு கையாளப்படும் உபகரணங்களை ஆவணங்களை அங்கு வாழும் மக்களை பதிவு செய்யும் ரப்பர் தோட்டக் கதை எழுதப்படுதல் அவசியம் முடிவுரை கோப்பிக்காலம் முதல் தேயிலை தென்னை ரப்பர் முள்ளுத்தெங்காய் என அமைந்த மலேக மக்களின் வாழ்வாதார தொழில் அடிப்படையில் மலேக இலக்கியம் வளம் பெற்று வளர்ந்த கதையை கவிதைகளாக கதைகளாக கட்டுரைகளாக ஆதாரங்களுடன் எடுத்துக்காட்டுகளுடன் இலக்கியச் சுவையுடன் எழுதி வைப்பதற்கு மலேகையின் இலக்கியம் இன்னும் சிறகு விரித்து பறக்க வேண்டும் மலேக இலக்கியத்தில் தேநீருக்கு வழங்கப்பட்டுள்ள இடம் ரப்பர் பாலுக்கு வழங்கப்பட வேண்டும் கோப்பி காலம் கொடுத்த இலக்கிய கொடை முள்ளு தேங்காயையும் கடந்து வளம் சேர்க்க வேண்டும் நன்றி